வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் என்பது இன்னும் இரண்டு தினங்கள்ல, அதாவது ஜூன் நான்காம் தேதி வெளிவர இருக்கின்றது. இந்த தேர்தல்ல மத்தியில யாருடைய ஆட்சி அமையும், மாநிலத்துல எந்த கட்சியினுடைய பலம் நிரூபிக்கப்படும், எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதியில் வெல்வார்கள், எந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் உயரும், எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறையும்னு சொல்லிட்டு பல்வேறு எதிர்பார்ப்புகளை அடங்கியிருக்கக்கூடிய ஒரு தினமாக தான் தேர்தல் முடிவான ஜூன் நான்காம் தேதி பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தல் முடிவுகளை ஒட்டி இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் மத்தியில யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே வெளியிட்டு இருக்கிறாங்க, ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதனை தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தமிழ்நாட்டில் யார் அதிகபட்ச தொகுதிகளை வெல்வார்கள், யார் எந்தெந்த தொகுதிகளை வெல்வார்கள், எத்தனை பர்சன்ட் ஓட்டு எந்தெந்த தொகுதி கிடைக்கும்னு சொல்லிட்டு முன்னணி ஊடகங்கள் பல்வேறு எக்ஸிட் போல்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. பல ஊடகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட தந்தி, புதிய தலைமுறை, பாலிமர் இவங்க எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க. இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த எக்ஸிட் போல்ஸ் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரும் அதிருப்தியையும் அதிர்ச்சியுமே ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏன்னா தமிழ்நாடு மற்றும் புதுவையை சேர்த்து மொத்தம் நாற்பது தொகுதிகள், இதுல முக்கியமா பத்து தொகுதிகள் பார்க்கப்படுகின்றது. அது பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள். காரணம் என்ன அப்படின்னாக்க, அவங்க வந்து இப்போ ஒரு ஸ்டாண்ட் பையா ஒரு அலையன்ஸ் கூட, பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு கட்சி கூட சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில எத்தனை தொகுதிகளை வெல்வார்கள், எந்தெந்த தொகுதியில அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு அந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்த்தோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த வெற்றி வாய்ப்பை ஒரு மழுங்கடிக்கும் விதமாக, மக்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை திசை திருப்பும் விதமாக எல்லா ஊடகங்களும் பாமக போட்டியிட்டது மட்டும் கிடையாது, அதிமுக போட்டியிட்ட தொகுதிகள், பாஜக போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாமே திமுக தான் வெல்லும்னு சொல்லிட்டு ஒத்த கருத்துடைய எக்ஸிட் போல்ஸ் எல்லாருமே வெளியிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லும்னா தருமபுரி தொகுதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், தருமபுரி தொகுதியில யார் வெல்வார்கள்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்க, அவங்க ஸ்டார் கேண்டிடேட், அவங்க வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் அப்படின்றதுக்காக கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பெரும் வாக்கு சதவீதம் வாய்ந்த கோட்டையாக தருமபுரி பார்க்கப்படுகின்றது. பல்வேறு முறை தங்களுடைய வெற்றியை பதிவு செய்த தொகுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி உகந்த ஒரு தொகுதியாக தருமபுரி இருக்கின்றது. அப்படி அந்த தருமபுரி தொகுதியில யார் வெற்றி பெறுவார்னு சொல்லிட்டு இந்த எக்ஸிட் போல்ஸோட ரிசல்ட்டை பார்த்தா அதுலயும் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னாக்க, திமுக தான் வெல்லும்னு சொல்லிட்டு ஊடகங்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதை பார்த்த பலருமே வந்து ஒரு அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்கிறாங்க. என்னடா அது, திருமதி சௌமியா அன்புமணி நிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக அவங்க இருக்கக்கூடிய மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, ஆனா அதிருப்தினால அவரை வந்து கேண்டிடேட்டா கூட போடல திருப்பியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தொகுதியிலுமே வந்து திமுக தான் வெல்லும்னு போடுறாங்களே, சரி, அப்ப இந்த ஊடகங்கள் சொல்வது போலதான் தருமபுரியினுடைய கள நிலவரம் என்பது திமுகவிற்கு சாதகமா இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமா அப்படி கிடையாது. ஏன்னா இந்த முன்னணி ஊடகங்கள் இருக்காங்க இல்லையா, தந்தி, புதிய தலைமுறை, இவங்க எல்லாம் எப்படி வந்து முதல்ல போயிட்டு அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க, அந்த எக்ஸிட் போல் எடுக்கிறாங்கன்னா, ஒரு தொகுதி இருக்குது, இப்ப தருமபுரி தொகுதியை எடுத்துப்போமே, ஃபார் அன் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பத்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா இந்த பத்து லட்சம் வாக்காளர்கள்ட்டுமே போயிட்டு இவங்க அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. செலக்டிவ் பர்சன்ஸ், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களா ஒரு இடத்துக்கு போறாங்க, அந்த ஊர்ல எந்த தெருவுல அதிகமா திமுகவுடைய சின்னம் வரையப்பட்டிருக்குன்னு பாக்குறாங்க. அப்ப அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு கருத்து கணிப்பு கேட்கறது. உள்ள இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிகள்கிட்ட யாரு ஊடகங்கள் போயிட்டு, தந்தி டிவி போயிட்டு, மத்த மத்த ஊடகங்கள்லாம் போயிட்டு, இது நாம சொல்லல, இது அங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த முன்னணி ஊடகங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய முக்கிய நபர்களே நம்மள்ட்ட பகிர்ந்த தகவல் அது. இதுக்கு நம்மள்ட்ட எவிடன்ஸுமே இருக்கு. நம்ம ஏதோ சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லல. நாங்க போவோம், சும்மா ஒரு ரெண்டாயிரம் பேரை பார்ப்போம் ஒரு தொகுதியில, அவங்கள்ட்ட ஒரு கருத்து கணிப்பு எடுப்போம், அதுவும் ஆளுங்கட்சிக்கு ஃபேவரா இருக்கிறவங்க தான் பார்த்து எடுப்போம், அவங்கள்ட்ட தான் நாங்க பதிவு பண்ணுவோம், இதை தான் நாங்க வழக்கமா பண்ணிட்டு இருக்கிறோம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா குறிப்பிட்டு தருமபுரியில இவங்களை ஹைலி ஃபோக்கஸ் பண்ணி வேணும் தான் அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த முன்னணி ஊடகத்தை சார்ந்தவர்களே நமக்கு அந்த தகவலை பகிரமா பகிர்ந்திருக்கிறாங்க, தொலைபேசி வாயிலாகவே பகிர்ந்திருக்கிறாங்க. அப்ப திமுக ஊடகங்களின் வாயிலாக தங்களினுடைய எண்ணத்தை திணித்து கொண்டிருக்கிறது மக்கள்கிட்ட. தருமபுரியினுடைய உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தோம்னா, தருமபுரி தொகுதி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் சாதகமா இருக்குது. நாம பிந்தைய ஒரு காணொலியில தெளிவுபடுத்தி சொன்னோம், எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவார்கள், எந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வெற்றி இருக்கும்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, ஆப்போசிஷன் பார்ட்டியை நம்ம சாதாரணமா எடை போற்ற முடியாது. இந்த கவுண்ட் டவுன்ல இந்த விக்டரி டிசைடிங் ஃபேக்டர், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய காரணியா திமுகவா பாமகவன்றதான் விடயம். இது ஊடகம் சொன்னது உண்மைதான், இவங்க தான் வெற்றியை தீர்மானிப்பாங்கன்னு. அதிமுகவையோ நாம் தமிழர் கட்சி போன்ற பல்வேறு சுயேட்சைகளையோ அவங்க பொருட்டா எடுத்துக்கல. காரணம் என்ன அப்படின்னாக்க, அதிமுக ஹிட்டனா இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த காணொலியினுடைய மைய கருவே என்னன்னா, அதிமுக ஹிட்டனா திமுகவை, அதாவது மறைமுகமா திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகளை காசு கொடுத்து பிரிச்சதுதான் உண்மை. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சற்று வாக்கு வித்தியாச வெற்றி என்பது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது.
நாம ஜெயிக்க போறது இல்ல, யாரு அதிமுக ஜெயிக்க போறது இல்ல. நாம வந்து எதுக்கு நம்மளுடைய ஓட்டை விட்டு கொடுக்கணும், நம்ம ஓட்டையாவது பிரிச்சிருவோம், எதிராளி ஜெயிச்சாலும் பரவாயில்ல. எதிராளி மீன்ஸ் அவங்க யார் எதிராளி நினைக்கிறாங்கன்னா திமுகவை, பாமகவை எப்படிதான் நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா பேமெண்ட் எல்லாம் கொடுத்து ஓட்டுக்கு இவ்வளோன்னு தருமபுரி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வன்னியர்களுடைய ஓட் பேங்கை அவங்க ஒரு பர்சன்ட் டூ பர்சன்ட் மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதனால இந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதுல ஒரு பர்சன்ட் வைஸ் ஒரு இப்போ ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்களான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். காரணம் நிறைய விஷயங்கள் அங்க நடந்திருக்குது திமுகவிலையும் அதிமுகவிலையும். ஆனா வெற்றி நிச்சயமான்னு கேட்டா நிச்சயம், வெற்றி நிச்சயம், அவங்க வெற்றி பெற போவதுமே நிச்சயம். அதனால பாமகவினுடைய தொண்டர்கள் யாருமே இந்த ஊடகத்துல வரக்கூடிய செய்தியை நம்பாதீங்க. அதை பார்த்து நீங்க எந்த ஒரு அதிருப்தியும் அதிர்ச்சி அடைய தேவையில்லை. நிச்சயமாக நாம தருமபுரி தொகுதியில வெல்றோம். பிற தொகுதிகள் குறித்து கேள்விக்குறியா கேட்டா அதுக்கான பதிலை நம்ம வச்சிருக்கோம். அதை நாளை வந்து விரிவா பதிவு செய்யறோம். தருமபுரி தொகுதியில நம்ம வெல்ல போறது உறுதி. ஏறத்தாழ மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை நம்ம வாங்க போறோம். குறைஞ்சபட்சம் எந்த அளவுக்கு வெற்றிக்கான ஒரு இடைவெளி இருக்கும் அப்படின்னாக்க, நாம ஒரு கணிச்சதின்படி, அதாவது கணிச்சது மீன்ஸ் எப்படின்னா நாம அங்க லோக்கல் பீப்புள்ஸை மீட் பண்ணோம். அந்த நிறைய விஷயங்கள் பிந்தைய தேர்தல்களுடைய இந்த தேர்தல் வாக்குகள் எல்லாத்தையுமே பார்க்கக்குள்ள ஆஹ் அதிகபட்சம் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தைந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும், குறைந்தபட்சம், இதுதான் உண்மை இதுதான் உண்மை ஆஹ் குறைந்தபட்சம் ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வெற்றியுமே வந்து உடனே அறிவிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, இழுபறி ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. காலம் கடக்கும், நேரம் கடக்கும், இரவு நேரம் கூட ஆகலாம். இதை ஏன் இவ்வளோ தெளிவா சொல்றோம், இப்படி சொல்றோமே அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன், ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழல் அங்க நிலவுதுன்னு. தேர்தலுடைய முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் இந்த தேர்தலுடைய முடிவுகள் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். வெற்றி பெறுவது உறுதி தருமபுரியில, இருப்பினும் அந்த வாக்கு வித்தியாசங்கள் காரணம் நமக்கே நல்லா தெரிஞ்சதுதான். உங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, ஒன்றும் கிடையாது. எவன் வந்து எது சொன்னாலும் தலையாட்டுற அந்த கூட்டம் தலையாட்டிக்கிட்டே இருந்தா இந்த மாதிரி தான் எக்ஸிட் போல்ஸ்ல கூட நம்மளுடைய கட்சி இடம்பெறாம தான் போகும். எழுத்து நின்று நான் தாண்டா என் சமுதாயத்துக்கு, நான் தாண்டா என் கட்சிக்குன்னு ஒட்டு மொத்தமா அங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பிட்ட வன்னிய சமுதாய மக்களும் ஒன்று ரெண்டு ஒற்றுமையோடு இருந்தா நாம இன்னைக்கு எழுதியே வச்சுக்கலாம் எந்தெந்த தொகுதி வெற்றின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கேள்விக்குறி போட வேண்டிய காரணம் நாம் தான். நாம தான் அந்த கேள்விக்குறிக்கான காரணம். நிச்சயமாக தருமபுரியில் வெல்லுகிறோம். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் குறித்து நாளை விரிவாக பேசலாம். தேர்தல் முடிந்த பின்பாக பல்வேறு விஷயங்கள் இங்க சொல்றதுக்கு இருக்கு. அது நிச்சயமா ஒரு முழு நீண்ட காணொலியில சொல்றதுக்கு கடமைப்பட்டு இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு, நம்மளுடைய பாதை மிக தெளிவான பாதை, நம்மளுடைய எண்ணம் லட்சியம் நிச்சயமாக ஈடேறும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.